பிராங்காவே பேசுறப்ப எஸ்சி எஸ்டி பிசி எம்பிசி இப்ப இருக்குன்னா பிசில இருக்கிறவனும் ராப்பகலா படிக்கிறான், எஸ்சில இருக்கிறவனும் ராப்பகலா படிக்கிறான். ஆனா எஸ்சில இருக்கிறவன் தான் உள்ள போறான், பிசில இருக்கிறவனால உள்ள போக முடியல.
ஏன் அப்படி புழுகுற புழுகுனி பள்ளிக்கு பிறந்தவன?
ஒரு பிற்படுத்தப்பட்ட பையன், ஒரு பிசில இருக்கிற பையன் 90 மார்க் வாங்கியிருக்காப்ல, ஒரு எஸ்சில இருக்கிற பையன் 88 தான் வாங்கியிருக்காப்ல. அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கும் போட்டியே தமிழ்நாட்டில் கிடையாது. முதல்ல நீங்க நல்லா தெளிவா புரிஞ்சு வச்சுக்கோங்க. எஸ்சிக்கும் பிசிக்கும் தமிழ்நாட்டில் ஒரு நாளும் போட்டி கிடையாது. பிசில 90 வாங்கினவன் பிசில 92 வாங்கினவன் தான் தோக்குறான். You got my point?
Sir, புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வச்சு. இங்க பாரு, நமக்காக அம்பட்டு பெண்ணும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடுங்கிறது அந்தந்த அட்டவணை. நம்மள்ட்ட இருக்கிறது சாதி ரீதியிலான இடஒதுக்கீடு இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்கோங்க. நம்மள்ட்ட இருக்கிறது சமூக ரீதியிலான இடஒதுக்கீடு, கம்யூனிட்டி பேஸ்டு reservation. கம்யூனிட்டியில பேக்வேர்ட் கம்யூனிட்டிக்குள்ள இந்த ஜாதிகள்லாம் வராங்க, ஷெட்யூல்டு கம்யூனிட்டிக்குள்ள இந்த ஜாதிகள்லாம் வராங்கன்னு நீங்க யார் போய் reservation கேட்டாலும் அவன் என்ன சொல்லுவானா, அந்த பையன் எஸ்சி பையன், அவன் என்னோட கம்மியா மார்க் வாங்கியிருக்கான், அவனுக்கு சீட்டு கிடைச்சிருச்சு. அவன் கம்மியா மார்க் வாங்கினதுனால சீட்டு கிடைக்கல தம்பி, உன் கம்யூனிட்டியில உன்னை விட இன்னொரு 4 பேர் நல்லா மார்க் வாங்கிட்டான். அப்ப என்ன ஆகுதுன்னா, உன் கம்யூனிட்டிக்குள்ளேயே போட்டி போட்டு உன்னால படிக்க முடியலன்னா நீ எப்படி ஜெனரல் கம்யூனிட்டியில படிப்ப?
ஒழுங்கா பாலை கொடு.
அடிப்படையில இதை நீங்க முதல்ல புரிய வச்சுக்கணும். தமிழ்நாட்டுல இந்த reservation பத்தின ஐடியாவை எத்தனை உதாரணங்கள் கொடுத்து திரும்ப திரும்ப பேசினாலும்
எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும். போடா.
இதுல என்ன பிரச்சனைனா, தனக்கு reservation இருக்கு அப்படிங்கிறது தெரியாத ஒரு பிரிவிலேஜ் தமிழ்நாட்டுல இருக்கு. இந்த பிரிவிலேஜை உடைக்காத வரைக்கும் தமிழ்நாட்டுல reservation பத்தின அந்த மாயையும் போக்க முடியாது.
எது எங்களுக்கு இடஒதுக்கீடு இருக்கா?
பாத்தீங்களா, இந்த லட்சணத்துல தான் இருக்கிறாங்க.
அப்புறம் இன்னொன்னு, இந்த இறைஞ்சி கேட்கிற டோன் எல்லாம் வேண்டாம். நாம தமிழ்நாட்டோட அரசியல் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, 2000 ஆண்டு காலமாக மறுக்கப்பட்ட, நமக்கு மறுக்கப்பட்ட வளம், அதிகாரம் இவற்றுக்கான நீதியை கேட்டு சண்டை போட்டுக்கிட்டு அரசியல் ரீதியா ஜாதி பார்க்காதீங்கடான்னு ஒரு பிரச்சாரத்தையும் மேற்கொள்ள வேண்டியிருக்கு. ஒரே நேரத்தில் சாதிக்கு எதிரான நீதியையும் சாதி இல்லாத சமூகத்துக்கான பாதையும் ஒரே நேரத்தில் டிராவல் பண்றதுனால வர்ற சிக்கல்.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான். டேய் செங்கோடா, கையம்பு புடிங்கடா கையா.
கைய பிடிக்கிறீங்க.
கழுதைக்கு பேரு கௌசிக்.
இடஒதுக்கீடுங்கிறது எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் இருக்கு அப்படிங்கிற. ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரே குடும்பத்துல அப்பா அனுபவிச்சிருக்காரு, அதுக்கப்புறம் மகன் அனுபவிக்கிறான், அதுக்கப்புறம் அவரோட பையனும் அனுபவிக்கிறாங்க. இது எப்படி நியாயமானதா இருக்கும்?
சந்திரசூட்னு ஒருத்தர் ஜட்ஜா இருக்கிறாருல, டி தனஞ்சய சந்திரசூட் இருக்கிறாருல, நம்ம சாதகமா சில தீர்ப்பு எல்லாம் கொடுத்திருக்கிறாரு. ஓகே, welcome, good. உங்க அப்பா யாரு, அவங்க தாத்தா யாரு, அவங்க மூதாதையர்கள் யாரு? கட்சுன்னு ஒருத்தர் இருந்தாரு, அவங்க தாத்தா யாரு, அவங்க பாட்டனார் யாரு? இப்படி கண்ணு முன்னாடி ஒரு குரூப் குடும்பம் குடும்பமா ஒரே இடத்துல உட்கார்ந்து கும்மி அடிக்கிறான். அதை பார்த்து நம்ம கோவமே வர மாட்டேங்குது. அந்த கருவறைக்குள்ள ஒரு குரூப் உட்கார்ந்து இருக்காங்க. என்னைக்காவது ஏன்பா நீ இருந்த, உங்க அப்பா இருந்தாரு, உங்க தாத்தா இருந்தாரு, அவங்க அப்பா இருந்தாரு, அவங்க தாத்தா இருந்தாரு. நான் எப்ப வேண்டா உள்ள வருதுன்னு அங்க கேட்கவே மாட்டோம் நம்ம. நான் சொன்னேன் 18 வருஷம் தான் ஆகுது கல்வியில இடஒதுக்கீடு கொடுத்து. 18 வருஷம் ஆச்சுல, 18 வருஷமா ஒரு வருஷம், ஒரே ஒரு வருஷமாவது ஏதாவது ஒரு ஐஐடியில கம்ப்ளீட்டா reservation ரோஸ்டரை ஃபாலோ பண்ணிட்டேன் அப்படின்னு எவனாவது பிரமாண பத்திரம் கையெழுத்து போடுவானா? மாட்டான். ஏன் மாற்ற? நீ அப்ப 18 வருஷத்துல ஒரு வருஷம் கூட உருப்படியா கொடுக்கல, அதுக்குள்ள 18 வருஷம் ஆச்சு ஒழிச்சிருவோமா ஒழிச்சிருவோமானா போடா வெளியே முதல்ல அப்படின்னு விரட்டி தான் விடணுமே தவிர அவங்களுக்கு நம்ம புரிய வைக்க முயற்சி பண்ணலாம்.
ஒத்துக்கிறேன், இதை விட இது பெருசுதான்.
தெரியுதுல, உள்ள மரியாதை மடக்கிட்டு உட்காரு போ.
தயவு செய்து இதற்கான கையெழுத்தை போடுங்க. இன்னைக்கு முதலமைச்சர் முர்மு அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு. ஓவரால் அதை எப்படி எவாலுவேட் பண்றீங்க நீங்க, including the suicides of the students?
இந்த தற்கொலை செய்து கொள்ளும் மாணவர்கள் தற்கொலை செய்து கொள்ளட்டும் என்கிறேன்.
என்னடா சொன்ன மாதர்ச்சோத்?
அப்படிதாங்க சொல்லுவேன், ஒன்னும் பண்ண முடியாது அருள்மொழி.
சார், இவனை என்ன பண்ண சார்?
டாக்டரா இல்லாதவங்க இன்னைக்கு வாழலையே அந்த ஊர்ல. தற்கொலை பற்றி ஒரு செய்தித்தாள வந்துச்சுனாலே தற்கொலை எண்ணம் தூண்டுனா இதை கான்டாக்ட் பண்ணுங்கலாம் போட்டிருக்காங்க.
நீ என்னடா சொல்றது சில்ற புண்டை, எங்களுக்கு தெரியும் நீ சூத்த மூடு.
சின்ன பசங்க
இருக்கட்டுங்க. சின்ன பசங்கன்னா என்ன தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையனா செகண்ட் ஸ்டாண்டர்டா சொல்லுங்க.
டேய் கெஸ்ட்டுக்கு பிறந்தவனே, ஏன்டா இப்படி, ஏன் இப்படி?
தானே உளவியல் ரீதியா ஒரு பிரஷர் இருக்க தானே செய்யும்.
பிளஸ் 2 அந்த
2-3 முறை எழுதி பாஸ் ஆயிருக்கானா, பாஸ் ஆகி அவனுக்கு கிடைக்கல.
தெரியுதா?
சரிண்ணே.
வானங்கிட்டு திரி,
வானங்கிட்டு போய் அசிங்க அசிங்கமா பேசிட்டு
வாங்கிக்க. சோத்துல உப்பு போட்டு சாப்பிடாத, இல்ல உடைச்சிரும் உனக்கு.
நீங்க மற்றவர்களை எல்லாம் குறை சொல்வதை விட திமுக தானே அதிகம் குறை சொல்லணும்.
bjp தானே குறை சொல்லணும்.
சூத்த மூடிட்டு இருக்க மாட்டேயடா.
பல்லாயிரம் கிலோமீட்டர் கடலில் பயணித்து இப்போ பனி மூப்படைந்து ஓய்வு பெற்ற இந்த ஷிப்பிங் கண்டெய்னர் தான் என்னுடைய சொகுசு பண்ணை வீடு.
இது வந்து ஃபெலிக்ஸோட ஃபார்ம் ஹவுஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது ஃபெலிக்ஸோட ஃபார்ம் ஹவுஸ் கிடையாது. இது வந்து ஃபார்ம் ஹவுஸே கிடையாது, கெஸ்ட் ஹவுஸ்னு சொன்னாங்க. ஃபெலிக்ஸோட கெஸ்ட் ஹவுஸ் இது, கெஸ்ட் ஹவுஸ் கிடையாது.
இது அது இல்ல.
நாங்க வந்து 2 கார் வச்சிருக்கோம். சொகுசு கார் அப்படின்னு சொல்லி நிறைய இன்ஃபர்மேஷன் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. சொகுசு கார் அப்படிங்கறத நாங்க இது வரைக்கும் வாங்கினது இல்ல. அது அவர் பேர்லயும் இல்ல, என் பேர்லயும் இல்ல. சோ அதுக்கான ப்ரூஃப் எங்களுக்கு கிடைச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும். அவர் வச்சிருக்கிறது ஒரே ஒரு கார் தான், Audi A6. Okay, Audi A6 car மட்டும் தான் அவர் வச்சிருக்காரு. சொகுசு கார் அப்படிங்கறது எங்க கிட்ட இல்ல.
நீங்க ரொம்ப ஏழைங்க. ஆமாங்க, இத வச்சிட்டு இந்த ஊர்ல எப்படித்தான் வாழ போறீங்க?
और दुनिया जो ग्लोबल वार्मिंग की चिंता करती है ना, मैं गंगा आरती करा करके उनको सिखाता हूँ कि ग्लोबल वार्मिंग की समस्या का समाधान इन प्रकृति के प्रति भक्ति में है।
No problem.
அட பாவமே, ஒரு மனுஷன் உசுரை கொடுத்து ஊதிக்கிட்டு இருக்கான். ரோட்ல போற ஆளு வார ஆளு யாராவது கண்டுக்கிறீங்களாயா? என்ன உலகம்! அது சரி, அவன் தலையெழுத்த மாத்த முடியுமா?
டேய் ஆமா மாப்ள, நானா இருந்தா தூக்கு போட்டுக்கிட்டு செத்துருப்பேன்.
நான் மத அருந்த மாட்டேன், நான் பொய் சொல்ல மாட்டேன், நான் பிற பொருளை திருட மாட்டேன், கொள்ளையடிக்க மாட்டேன், ஊழல் செய்ய மாட்டேன், லஞ்சம் பெற மாட்டேன், கட்டிய மனைவி தவிர வேறொரு பெண்ணை கனவிலும் நினைத்து பார்க்க மாட்டேன், என் நினைவிலும் நினைக்க மாட்டேன்.
தலைவர் பிரபாகரன் உயிர் கொடுத்து போராடிட்டு இருக்கும் போதே நீ என் கூட ஆட்டம் தான் போட்டுட்டு இருந்த அப்படின்னு தான் நான் தான் உலகத்துக்கே சொல்லிட்டேனே.
AK-74னு ஒரு ஆயுதம், அது வந்து ரஷ்யால இருந்து வந்திருக்கு எங்களுக்கு. அப்போ அந்த கருவி வந்து இப்படி கூர் இந்த விரல் தண்டி தான் அந்த இது இருக்கும், இங்கே இது இருக்கும்.
தலைவர் பிரபாகரன் அவர்கள் உயிர் கொடுத்து அங்க போராடிட்டு இருக்கும் போது ரூம் போட்டு இவன் என்கிட்ட என்ன ஆட்டம் ஆடினா, குடிச்சு போட்டு இவன் என்னென்ன கும்மாளம் அடிச்சான் அப்படின்றது வந்து எத்தனை பேர் சாட்சி தெரியுமா தம்பி?
நம்ம வந்து இப்படி டப்பு டப்புன்னு அடிக்கிறோம்ல, விஷயம் இப்படி வேக வேகமாக இருக்கிறோம்ல, அப்போ வந்து தலை கவுந்துக்கிறது, தலை அப்படி கவுந்துருது.
முதல்ல எதுக்கு நீ அஞ்சு வாட்டி நான் உனக்கு எதுக்கு தேவைப்பட்ட, எதுக்குடா உனக்கு ஒரு பொம்பளை தேவைப்பட்டா?
அப்படி சுடக்கூடாதுப்பா, விசையை அழுத்தக்கூடாது, தலை கவுந்துரும். இங்கே வாங்க, இந்த கையை பிடிங்க, இப்படி வச்சுக்கிறோங்க. இந்த விசையை மெதுவாக இழுக்கணும், அது போய் அடிக்கும்.
தன்னுடைய சம்மதமின்றி 7 முறை seeman கருக்கலைப்பு மாத்திரைகள் கொடுத்து கருவை கலைத்ததாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த மாதிரி நம்ம டப்பு டப்புனா சுட முடியாது, சினிமாவில் தான் சுட முடியும், அப்படிதான் சுட முடியாது. அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. அது அந்த அனுபவங்களை வந்து நம்ம எல்லார்ட்டையும் எல்லாம் சொல்லணுங்கிறது.
இது என்ன? AK-74. ஏ ஓலு AK-74 இந்தியால எங்க அண்ணனை தவிர வேற யாரும் யூஸ் பண்ணது கிடையாது. இது என்ன? AK-74. அப்ப இது ஓலா அது ஓலா? அது உங்க அண்ணன் கிட்ட தான் கேட்கணும். கேக்குறேன். பாபாவை தவிர அதை கேட்கிற உரிமை இந்த உலகத்துல எவனுக்குமே இல்ல.
ஈழத்துக்கு என்னெல்லாம் செஞ்சீங்க அப்படிங்கிறத பார்த்தோம். நிறைய சீரியஸா பேச வேண்டியிருக்கு. அப்பார்ட் ஃப்ரம் that, இதை நீங்க காமெடியா எடுத்துக்காங்க, இதுவுமே சீரியஸான நோட்டு தான் நான் கேட்கறது. நீங்க போனதெல்லாம் நீங்க கண்ணீர், வேதனை, துக்கம், துயரம், ரத்தம், காயம், இதுதான் அந்த பயணம் முழுக்க வெளிப்பட்டுச்சு உங்களுடைய அந்த காணொலியில. உங்களுக்கு இந்த ஆமக்கறி, இட்லி கறி அதெல்லாம் கிடைக்கலையா அங்க?
எனக்கு
ஸ்பெஷல் மான்கறி பிரபாகரனே கூப்பிட்டு சொன்னது. நான் உண்மையிலே அந்த வீடியோ பார்க்கும்போது உண்மையிலே ஆவலா இருந்தேன், பரவாயில்ல ஒரு ஹனிமூன் ட்ரிப் மாதிரி போயிருப்பாரு இவர், மான்கறி சாப்பிட்ட வீடியோ வரும், ஏதாவது இட்லியை உடைச்சி வீடியோ காட்டுவாரு, ஆமக்கறி சாப்பிட்டுருப்பாரு, ஆமை ஓட்ட தலைகீழ போட்டு படகுல மாதிரி போயிருப்பாரு. அந்த மாதிரிலாம் நான் பல சுவாரஸ்யங்களை எதிர்பார்த்தேன். ஆனா அதுல ஒரே சோகமா இருக்கு.
அதாவது எனக்கு கொடுக்கப்பட்ட பணியை மட்டும் நம்ம வந்து செய்ய முடிஞ்சது. அதெல்லாம் எனக்கு வந்து தெரியாது. அதனால நீங்க வந்து அது சம்மந்தப்பட்டவங்க கிட்ட அதை நீங்க கேட்டுக்கலாம். யாருக்கு யாருக்கு கிடைக்கும் கிடைக்கலங்கிறது எனக்கு தெரியல.
நாயே, இந்த சிரிப்பை நீ அப்பவே சிரிச்சிருந்தேன்னா அன்னைக்கே நீ லூசுன்னு நான் கன்ஃபார்ம் பண்ணிருப்பேனடா.
இந்த நிலம் எனக்கு சிக்கிட்டு நீ செத்த.
டேய் மென்டல், இன்னைக்கு நீ பண்டல்டா.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் ம் படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன். சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.